வணக்கம் ஃப்ரெண்ட்ஸ், பாக்கியலட்சுமி சீரியல்ல என்ன எபிசோட்ல என்ன நடக்குதுன்னு பார்க்கலாம் வாங்க. ஃபுட்டெல்லாம் பேக் ஆகி எல்லாம் ரெடியா வந்துருச்சு. லிஸ்ட்டை வச்சு எல்லாத்தையும் செக் பண்ற பாக்யா. ஆ எல்லாம் சரியா இருக்கு, ஏத்திரலாம் அப்படின்னு சொல்ல அக்கா அக்கான்னு கத்திக்கிட்டே ஓடி வர்றாங்க செல்வி. என்னடின்னு கேட்க, அக்கா நம்ம ஸ்வீட் பரிமாறுறதுக்கு மண் சட்டிலேயே கிண்ணமோ கரண்டியும் வாங்கி வச்சிருந்தோம்ல, அதை இன்னும் கழுவவே இல்ல அப்படின்னு செல்வி சொல்ல, என்னடி சொல்றேன்னு அதிர்ச்சி ஆகுறாங்க பாக்யா. ஆமா அப்படின்னு செல்வி சொல்ல, இப்ப வந்து இப்படி சொல்ற, ராதா உங்ககிட்ட தானே அந்த வேலையை கொடுத்தேன் அப்படின்னு பாக்யா கேட்க, அக்கா கழுவணும்னு நினைச்சேன் மறந்துட்டேன்னு அவங்க சொல்றாங்க. கொடுத்தது ஒரு வேலை, அதையும் ஒழுங்கா பண்ண முடியலையான்னு பாக்யா கத்த, மறந்துட்டேன்க்கா சாரிக்கான்னு அவங்க சொல்ல, என்ன மறதியோ அப்படின்னு பாக்யா தலையில அடிச்சுக்க, சரி சரி எல்லாருமா சேர்ந்து கழுவிடுவோமான்னு செல்வி கேக்குறாங்க. ஆ செஞ்சிடலான்னு மத்தவங்க சொல்ல, இனிமே அதெல்லாம் செய்ய முடியாது, நாம எல்லாருக்கும் இலையிலேயே பரிமாறிடலாம், தனியா வேணும்னு கேக்குறவங்களுக்கு பாக்குத்தட்டுல கொடுத்துடலாம் அப்படின்னு பாக்யா சொல்ல, ஏன் பானை கிணை எல்லாம் எடுத்துட்டு வரலன்னு கேட்க மாட்டாங்களாமா அப்படின்னு எழில் கேட்க, அவங்க சொல்லலடா, நான் தான் கொஞ்சம் மண் வாசனையோட இருக்கட்டுமேன்னு அதெல்லாம் வாங்கி வச்சேன், ஆனா அதை கழுவாம எடுத்து போனா நிஜமாவே அதுல இருந்து மண் வாசனை தான் வரும், பாத்துக்கலாண்டாங்கிறாங்க பாக்யா. எழில் சரின்னு தலையாட்ட உம் அப்படின்னு பெருமையா தலையாடுறாரு மிஸ்டர் Gopi. அம்மா அதெல்லாம் வீணா போயிருமில்லன்னு அமிர்தா கேட்க, ஏன் பத்திரமா எடுத்து ரெஸ்டாரண்ட்ல வச்சிடலாம், அடுத்த ஆர்டர் வரும்போது பாத்துக்கலாம் அப்படின்னு பாக்யா சொல்ல, அமிர்தா சரின்னு தலையாட்ட அதே பிரமிப்போட பாத்துட்டு இருக்காரு Gopi. சரி சரி டைம் ஆகுது, இதெல்லாம் எடுத்துட்டு போங்கன்னு சொல்ல ஆளுக்கு ஒண்ணா எடுக்கிறாங்க. ஆஹ் இதை எடுங்க அதை எடுங்கன்னு எழில் சொல்லிட்டு இருக்காரு. பாத்து பாத்து மெதுவா எடுத்துட்டு போங்கன்னு பாக்யாவும் எழிலும் சொல்லிட்டு இருக்காங்க. எல்லாரும் எல்லாத்தையும் எடுத்துட்டு போக அந்த இடமே எம்டி ஆயிடுது. பாக்யா எல்லாம் முடிஞ்சிருச்சு இல்லன்னு ஈஸ்வரி கேட்க, ஆமாத்தா எல்லாம் முடிஞ்சிருச்சு அப்படின்னு இடுப்புல கைய வச்சுட்டு பாக்யா நிக்க, சரி சரி நான் போய் எல்லாம் கரெக்டா எடுத்து வச்சிருக்காங்களான்னு பாக்குறேன் அப்படின்னு ஈஸ்வரி சொல்ல சரிங்கிறாங்க பாக்யா. அவங்க போறாங்க. Gopi மட்டும் அங்கேயே நிக்கிறாரு. பாக்யா கையில இருக்க லிஸ்ட பாத்துட்டு இருக்க பக்கத்துல வர்ற Gopi, பாக்யா ரெஸ்டாரண்ட் ஆரம்பிக்க போறேன், குக்கிங் ஆர்டர் எல்லாம் எடுத்து பண்ண போறேன்னு சொன்ன போது அதுல இந்த அளவுக்கு உனக்கு பேஷன் இருக்குன்னு எனக்கு புரியல, இவ்வளவு ஈடுபாடோட இவ்வளவு இன்வால்மெண்டோட அக்கறையா நீ பண்ற, சத்தியமா உன்னை பாக்கிறதுக்கு எனக்கு ரொம்ப பெருமையா இருக்கு, கலக்கிட்ட, all the best all the best. உன்னோட குக்கிங் திறமை, உன்னோட ஆளுமை திறமை, எந்த பிரச்சனையா இருந்தாலும் அவ்வளவு லேசா ஈஸியா ஹேண்டில் பண்ற பாரு, உண்மையிலேயே பெரிய விஷயம், really you are very great Bhagya அப்படின்னு Gopi சொல்ல மாறாத முகபாவத்தோட ம் thanks அப்படிங்கிறாங்க பாக்யா. நாலு எட்டு போறவங்க திரும்பி அவரையே பாத்துட்டு இருக்க Gopi கிட்ட எதிரில நிக்கிறாங்க. என்ன பாக்யான்னு Gopi கேட்க, ஆளுங்களை கொடுத்ததுக்கு ரொம்ப thanks, எல்லாருக்கும் சேர்த்துதான் சமைச்சிருக்கோம், எல்லாரும் இருந்து சாப்பிட்டு போங்க ம் அப்படின்னு பாக்யா சொல்ல Gopi யோட முகம் சுண்டி போயிடுது. பாக்யா அங்க இருந்து போக ம் அப்படின்னு அவரே அவரை சமாதானம் பண்ணிட்டு நிக்கிறாரு. நைட் ஆகுது. ஈஸ்வரி கிச்சன்ல உட்கார்ந்திருக்க Raadhika அங்க வர்றாங்க. யாருமே கூப்பிடாத போனை தூக்கி காதுல வச்சுக்கிட்டு, ஆமா விமலா கொஞ்ச நேரம் முன்னாடி தான் வந்தேன், ஆர்டர் ரொம்ப நல்லபடியா முடிஞ்சுது, ஆர்டர் கொடுத்தவங்க எல்லாம் பாராட்டியே தள்ளிட்டாங்கன்னா பாரேன், Gopi யும் பாக்யாவும் செஞ்ச மொத ஆர்டரையே ரொம்ப நல்லா செஞ்சதுல எனக்கு ரொம்ப ரொம்ப சந்தோஷம் அப்படின்னு போன்ல பேசுற மாதிரி பேசிக்கிட்டு Raadhika வை ஓரக்கண்ணால பாத்துட்டு இருக்காங்க ஈஸ்வரி. Raadhika வும் வாட்டர் பாட்டில்ல தண்ணிய புடிச்சுக்கிட்டே ஈஸ்வரிய பாத்துட்டு இருக்காங்க. ம், இனிமே ரெண்டு பேரும் சேர்ந்து நிறைய ஆர்டர் எடுப்பாங்க, கண்டிப்பா எடுப்பாங்க. ம், சரி சரி, நான் அப்புறமா பேசுறேன் அப்படின்னு ஆளே இல்லாத போனை கட் பண்ணி டேபிள்ல வைக்கிறாங்க ஈஸ்வரி. தண்ணிய புடிச்சிட்டு Raadhika கிளம்ப ஏன் நில்லுங்கிறாங்க ஈஸ்வரி. ஆபீஸுக்கு போயிட்டு வந்து ஒரு காஃபி போட்டு குடிப்ப, இன்னைக்கு என்ன விட்டா போதும்னு ஓடுற, என்ன நான் பேசுனதை ஒட்டு கேட்டியா, கடுப்பாயிட்டியா அப்படின்னு ஈஸ்வரி கேட்க, நான் கேட்கணும்னு தானே வராத போனை எடுத்து வச்சு சத்தமா பேசுறீங்க அப்படின்னு Raadhika வெடுக்குன்னு கேட்டுற ஈஸ்வரியோட முகம் இருண்டு போயிடுது. இத நான் ஒட்டு வேற கேட்கணுமாக்கும் அப்படின்னு Raadhika நக்கலா சொல்ல கடுப்பா எந்திரிக்கிற ஈஸ்வரி, எனக்கு போன் வந்தது பாக்குறியா, செக் பண்ணி பாக்குறியா, இந்தா அப்படின்னு ஈஸ்வரி போனை நீட்ட பாக்குற Raadhika தேவையில்லைங்கிறாங்க. வெடுக்குன்னு நீட்டின கைய மடக்கிக்கிறாங்க ஈஸ்வரி. ஆமா Gopi ஏதாவது போன் பண்ணானா அப்படின்னு ஈஸ்வரி கேட்க, எதுக்கு கேக்குறீங்கிறாங்க Raadhika. ஆர்டர் எடுத்தோம்ல, அங்க என்னென்ன நடந்துச்சுன்னு சொன்னானா அப்படின்னு ஈஸ்வரி கேட்க, இல்லையேங்கிறாங்க Raadhika. எப்படி சொல்லுவா, அவன் பாக்யாவை பார்த்து பிரமிச்சு போயில நின்னா, பாக்யா ஆர்டரை கவனிக்கிறதும் Gopi பாக்யாவை கவனிக்கிறதும் நீ அங்க இருந்து பாத்திருக்கணுமே. இல்ல இல்ல நீ பாத்திருந்தா வயிறு எரிஞ்சிருப்ப அப்படின்னு ஈஸ்வரி சொல்லிட்டு இருக்க அங்க இருந்து கிளம்புறாங்க Raadhika. ஆ, ரெண்டு பேரும் ஒன்னா நிக்கிறத பாக்குறதுக்கே அவ்வளவு நல்லா இருந்துச்சு. பாக்குறவங்க எல்லாரும் நீங்க ரெண்டு பேரும் புருஷன் பொண்டாட்டி தானேன்னு கேட்டாங்க. இன்னைக்கு Gopi யை பாக்கும்போதுதான் எனக்கு ஒரு விஷயம் புரிஞ்சுது, அவனுக்கு பாக்யாவை அவ்வளவு பிடிச்சிருக்கு. அவளை பார்த்தாலே அவன் முகத்துல ஒரு சிரிப்பு, ஒரு பளபளப்பு எல்லாமே வருது. உன்னை கட்டின பாவத்துக்கு, உன்னை கூட்டிட்டு வந்த பாவத்துக்கு பல்ல கடிச்சிட்டு இங்க இருக்கான். நீ மட்டும் போயிட்டேன்னு வையேன், அவன் சந்தோஷமா பாக்யாவோட குடும்பம் நடத்துவான் அப்படின்னு ஈஸ்வரி சொல்லிட்டு இருக்க, கொஞ்சமாவது பொறுப்பான அம்மா மாதிரி பேசுறீங்களா அப்படின்னு Raadhika கேக்குறாங்க. நான் பொறுப்பான அம்மா மாதிரி தான் பேசுறேன் அப்படின்னு ஈஸ்வரி ஸ்ட்ராங்கா சொல்ல, எந்த பொறுப்பான அம்மாவும் இப்படி எல்லாம் பேச மாட்டாங்க. பையன் ஒரு நிலையா இல்லாம இங்கேயும் அங்கேயும் அலைஞ்சுகிட்டு இருந்தா புத்தி சொல்லணும், கூட சேர்ந்து ஒட்டிட்டு இருக்க கூடாது அப்படின்னு Raadhika சொல்ல, புத்தி சொல்ல வேண்டிய இடத்துல சொல்லாம விட்டுட்டேன், அதனாலதான் அவன் உன்னை கட்டிக்கிட்டான், இல்லன்னா அவன் சந்தோஷமாவே இருந்திருப்பான். இப்பவும் ஒண்ணும் கெட்டு போகல, நீ அவனை விட்டுட்டு போயிடு அப்படின்னு ஈஸ்வரி சொல்ல, போனா என்ன பண்ணுவீங்க, பாக்யாவுக்கும் அவருக்கும் ஜாம் ஜாம்னு கல்யாணம் பண்ணி வைப்பீங்களா அப்படின்னு Raadhika நக்கலா கேட்க, உம் பண்ணி வைப்பேன் அப்படின்னு ஈஸ்வரி சாதாரணமா சொல்ல, இப்படி எல்லாம் பேச உங்களுக்கு வெக்கமா இல்லன்னு கேக்குறாங்க Raadhika. ஏய் அப்படின்னு சத்தமா ஒரு விரல அவங்க நீட்ட, சும்மா இருங்க அப்படின்னு பதிலுக்கு விரல நீட்டுறாங்க Raadhika. நான் கூட நீங்க உங்க பையனை பத்தி யோசிக்கிறீங்களோன்னு நினைச்சேன், இப்பதான் புரியுது, நீங்க உங்களை பத்தி மட்டும்தான் யோசிக்கிறீங்க அப்படின்னு Raadhika சொல்ல, யாரு நானா அப்படின்னு ஈஸ்வரி கடுப்பா கேட்க, நீங்களே தான், நீங்க பேசுறதுக்கெல்லாம் நான் பட்டு பட்டுன்னு பதில் சொல்லிடுவேன், ஆனா பாக்யா எதுவுமே பேச மாட்டாங்க, அமைதியா இருப்பாங்க. நீங்க ஏதாவது ஒரு வேலை சொன்னா அதை நீங்க சொல்லி முடிக்கிறதுக்குள்ள அவங்க செஞ்சு முடிச்சிருவாங்க. பேசிக்கா உங்களுக்கு பஞ்சு போல ஒரு மருமக தான் வேணும், அதனாலதான் பாக்யாவை நீங்க அவர் கூட திரும்ப சேர்த்து வைக்கலான்னு பாக்குறீங்க, என்ன அப்படித்தானேன்னு Raadhika கேட்க, இதோ பாரு யார்கிட்ட பேசுறோம் என்ன பேசுறோம்னு பார்த்து பேசு அப்படின்னு ஈஸ்வரி சொல்ல, செல்ஃபிஷான ஒருத்தங்கிட்ட பேசுறேன்னு தெரிஞ்சுதான் பேசுறேன். Gopi எந்த முடிவையும் தெளிவா எடுக்காம அங்கேயும் இல்லாம இங்கேயும் இல்லாம இப்படி இருக்கிறதுக்கு காரணமே நீங்க தான், நீங்க மட்டும்தான். உங்களை மாதிரி தெருவுக்கு ரெண்டு அம்மா இருந்தா போதும், ஊரு நல்லா இருக்குங்கிறாங்க Raadhika. ஏய் அப்படின்னு ஈஸ்வரி மிரட்ட, இங்க பாருங்க, இந்த உருட்டல் மிரட்டல்லாம் என்கிட்ட வேண்டாம். இத பாருங்க, கொஞ்சமாவது வயசுக்கு தகுந்த மெச்சூரிட்டியோட பிஹேவ் பண்ணுங்க அப்படின்னு முகத்துல அடிச்ச மாதிரி சொல்லிட்டு Raadhika அங்க இருந்து கிளம்பிடுறாங்க. சேன்னு டென்ஷன் ஆகி நிக்கிறாங்க ஈஸ்வரி. Gopi மொபைல் அவங்க அம்மா கிட்ட காட்டி, அம்மா இது சூப்பரா இருக்குல்லன்னு சொல்ல, ஆமா நல்லா ஆடி இருக்கா அப்படிங்கிற ஈஸ்வரி, இந்தா சூப்பரா ஆடி இருக்கிறேன்னு Iniya கிட்ட மொபைல குடுக்குறாங்க. Thanks பாட்டி, இன்னும் கொஞ்சம் பிராக்டிஸ் பண்ணணும், நான் மேல போய் பிராக்டிஸ் பண்றேன்னு Iniya எழுந்திருக்க, ஏய் ஆடினதெல்லாம் போதும், அப்புறம் நாளைக்கு போட்டியில ஆடுறதுக்கு உனக்கு தெம்பு இருக்காது, உட்காருன்னு மறுபடியும் உட்கார வைக்கிறாங்க ஈஸ்வரி. அந்த கூட்டணியில செழியனும் உட்கார்ந்து ஆன்னு பாத்துட்டு இருக்காரு. கிச்சன்ல பாக்யாவும் ஜெனியும் எதிர்த்தால எதிர்த்தால உட்கார்ந்து இருக்காங்க. Raadhika அடுப்புக்கிட்ட ஏதோ செஞ்சுட்டு இருக்காங்க. ஜெனி, நாம எதிர்பார்த்ததை விட நல்ல லாபம் வந்திருக்கு ஜெனி அப்படின்னு பாக்யா சொல்ல, ஆ சூப்பர் ஆண்டி அப்படின்னு ஜெனி சொல்ல, வாழ்த்துக்கள் அப்படின்னு Raadhika வும் திரும்பி சொல்றாங்க. Thank you அப்படின்னு பாக்யா சொல்ல, நீங்க என்னோட ஹெல்ப் அக்செப்ட் பண்ணிருந்தீங்கன்னா நான் இன்னும் சந்தோஷப்பட்டிருப்பேன் அப்படின்னு Raadhika சொல்ல, ஏன் முடியாதுங்கிற காரணத்தை நானும் உங்ககிட்ட சொல்லிட்டேன்ல அப்படின்னு பாக்யா சொல்ல, அது புரியுது, ஆனாலும் மனசுல தோணுனதை சொல்லலாம்ல அப்படின்னு Raadhika கேட்க, ம் அப்படின்னு சிரிக்கிற பாக்யா ஒரு நிமிஷம் இருன்னு ஜெனி கிட்ட சொல்லிட்டு வெளியே வர்றாங்க. ஆ இதுவும் நல்லா இருக்குல்லன்னு ஈஸ்வரி சொல்லிட்டு இருக்க மொபைல பார்த்து அங்க வந்து நிக்கிற பா பாக்யாவை பார்த்து, ஆ எல்லாம் முடிச்சிட்டியா பாக்யான்னு ஈஸ்வரி கேட்க, ஆ எல்லாம் முடிச்சிட்டேன் தங்குறாங்க அவங்க. எதிர்பார்த்ததை விட நல்லாவே லாபம் வந்திருக்கு, ஓரளவுக்கு கடனை இந்த பணத்தை வச்சே அடைக்க முடியும் அப்படின்னு பாக்யா சொல்ல, அம்மா இதே மாதிரி ஒரு நாலஞ்சு ஆர்டர் வந்தா நல்லா இருக்கும்ல அப்படின்னு செழியன் கேக்குறாரு. கண்டிப்பா வரும்டா, தேவைப்பட்ட சமயத்துல உதவி பண்ணதுக்கு ரொம்ப நன்றி அப்படின்னு பாக்யா மறுபடியும் Gopi கிட்ட சொல்ல, ஏற்கனவே நீ நிறைய தடவை thanks சொல்லிட்ட, எதுக்கு இந்த தேவையில்லாத ஃபார்மாலிட்டி அப்படின்னு Gopi சொல்ல ஈஸ்வரி பெருமையா சிரிச்சிட்டு இருக்காங்க. இன்னும் கொஞ்சம் Gopi பக்கமா வந்து நிக்கிற பாக்யா இந்தாங்கன்னு பணத்தை நீட்ட, என்ன இதுன்னு Gopi கேக்குறாரு. உங்க ஆளுங்க நான் எடுத்த ஆர்டருக்காக வேலை பார்த்தாங்கல்ல, அதுக்கு நான் சம்பளம் கொடுக்கணும், இந்த பணத்தை வாங்கிக்கோங்கன்னு நீட்ட உட்கார்ந்திருக்க Gopi எழுந்து நின்னு, அந்த பணம்லாம் ஒண்ணும் வேண்டாம், நான் பாத்துக்கிறேன்னு சொன்னேன்ல அப்படின்னு கேக்குறாரு. நீங்க வேண்டான்னு சொல்லிட்டீங்க, ஆனா கொடுக்க வேண்டியது என்னோட கடமை அப்படின்னு பாக்யா சொல்ல, எதுக்கு இப்படி எல்லாம் பேசுற அப்படின்னு Gopi கேக்குறாரு. உங்க உதவியை நான் ஏத்துக்கிறேன்னு சொன்னப்பவே உங்களுக்கு பணத்தை கொடுக்கணும்னு நான் முடிவு பண்ணிட்டேன், இந்த பணத்தை நீங்க வாங்கிக்கோங்கன்னு நீட்டுறாங்க பாக்யா. ஈஸ்வரி எழுந்திருக்க Iniya வும் செழியனும் கூடவே எந்திரிக்கிறாங்க. Gopi என்ன வெளியாளா? இந்த வீட்ல ஒருத்தன் Gopi க்கு பணம் கொடுப்பியா நீ அப்படின்னு ஈஸ்வரி கேட்க, இவரும் இவரோட ஒய்ஃபும் இங்க தங்கி இருக்கிறதுக்கு நான் பணம் வாங்கலையா, அதே மாதிரிதான் இது அப்படின்னு பாக்யா சொல்ல, நான் பணத்தை எதிர்பார்த்தெல்லாம் எந்த உதவியும் செய்யல அப்படின்னு Gopi சொல்றாரு. ஆ அப்படின்னு ஈஸ்வரியும் சொல்ல, நீங்க என்ன நினைச்சு இந்த ஹெல்ப் பண்ணீங்கன்னு எனக்கு தெரியாது, ஆனா ஒருத்தங்க கிட்ட வேலை வாங்கிட்டு பணம் கொடுக்காம இருக்கிறது என் மனசுக்கு சரின்னு படல, தயவு செஞ்சு என்ன தர்ம சங்கடத்துக்கு உள்ளாக்காதீங்க, இத வாங்கிக்கோங்கன்னு பணத்தை நீட்டுறாங்க பாக்யா. ஓகே, நீ இவ்வளவு சொல்றதுனால நீ குடுக்கற பணத்தை வாங்கிக்கிறேன், ஆனா நான் இதுல இருந்து ஒரு பைசா எடுக்க போறது இல்ல, எல்லாத்தையும் அப்படியே என்னோட ஸ்டாஃப்ஸுக்கு கொடுத்துட போறேன் அப்படின்னு Gopi சொல்ல, அது உங்க விருப்பம் அப்படின்னு பாக்யா சொல்ல பணத்தை வாங்கிக்கிறாரு Gopi. நாலு எட்டு போற பாக்யா திரும்பி வந்து நின்னு, நீங்க இங்க பத்து நாள் தங்கறதுக்காக தான் பணம் கொடுத்திருக்கீங்க அப்படின்னு சொல்ல, ஆமாங்கிறாரு Gopi. இன்னியோட உங்க ஃபேமிலி இங்க வந்து எட்டு நாள் ஆச்சு, இன்னும் ரெண்டே ரெண்டு நாள் தான் நீங்க இங்க இருக்க முடியும் அப்படின்னு பாக்யா சொல்ல, பாக்யா Gopi கிட்ட கணக்கு பாக்குறியா நீ அப்படின்னு ஈஸ்வரி கத்துறாங்க. டாடி உனக்கு எவ்வளவு பெரிய ஹெல்ப் பண்ணி இருக்காரு, ஆனாலும் நீ டாடி கிட்ட இப்படி பேசலாமா அப்படின்னு Iniya கேக்குறாங்க. எத்தனை நாள் வேணாலும் அவர் இங்கேயே இருக்கட்டுமேமா அப்படின்னு செழியன் சொல்றாரு. ரெண்டு நாள் இருக்குல்ல, அது முடியறதுக்குள்ள அடுத்த பத்து நாளைக்கும் நான் பணத்தை கொடுத்துடுறேன், ஓகேவான்னு Gopi கேக்குறாரு. கடன்காரன் கூட இப்படி எல்லாம் பேச மாட்டான் பாக்யா அப்படின்னு ஈஸ்வரி சொல்ல, அம்மா இருக்கட்டுமா, முன்னாடியே பாக்யா சொன்ன விஷயம் தானேம்மா, அவ கரெக்டா தான் பேசுறா, நான் அடுத்த பத்து நாளைக்கான பணத்தை உடனே கொடுத்துடுறேன் அப்படின்னு Gopi சொல்லிட்டு இருக்க கிச்சன்ல உள்ள இருக்க Raadhika வாசப்படிக்கிட்ட வந்து நின்னு அதுக்கெல்லாம் அவசியமே இல்ல அப்படின்னு வேகமா சொல்ல எல்லாரும் அவங்களையே திரும்பி பாக்குறாங்க. எல்லார்கிட்டையும் வந்து நிக்கிற Raadhika இன்னும் ரெண்டு நாள்ல நாங்க இங்க இருந்து போயிடுவோம் அப்படின்னு சொல்ல Iniya ஈஸ்வரிய தவிப்பா பாக்குறாங்க. அதை சொல்றதுக்கு நீ யாரு, போகணும்னா நீ போ அப்படின்னு ஈஸ்வரி சொல்ல, இங்கேயே நிரந்தரமா இருக்க போறதா ஒண்ணும் சொல்லி Gopi என்னை இங்க கூட்டிட்டு வரல, அப்படி சொல்லியிருந்தா நான் இங்க வந்திருக்கவே மாட்டேன், உடம்பு சரியாகிற வரலும் இங்க இருக்கிறதா சொன்னாரு, டாக்டரை பார்த்ததுல அவர் Gopi நல்லா இருக்கதா சொன்னாரு, இனிமே அவர் இங்க இருக்கணும்னு அவசியமே இல்ல அப்படின்னு Raadhika சொல்ல எல்லாருமே அன்னீசியா பாக்குறாங்க. என் பையன் விஷயத்துல நீ ஈஸ்வரி ஆரம்பிக்க நிறுத்துங்கன்ற மாதிரி கைய காட்டுற Raadhika, உங்க பையன் விஷயத்துல முடிவெடுக்க எனக்கு எல்லா ரைட்ஸும் இருக்கு, அதை வச்சு இங்க ஒரு சண்டை போடணும்னு நான் நினைக்கல, உங்க எப்ப கிளம்ப போறோம்னு வீட்டோட உரிமையாளர் பாக்யா கேட்டாங்க, அவங்களுக்கு நான் பதில் சொன்னேன், நாங்க கண்டிப்பா ரெண்டு நாள்ல கிளம்பிடுவோம், இதுல எந்த மாற்றமும் இல்லைன்னு Raadhika சொல்றாங்க. Gopi ஏதோ சொல்ல வந்து நிறுத்திக்கிறாரு. ஓகே அப்படிங்கிற பாக்யா அங்க இருந்து போயிடுறாரு, Raadhika வும் போயிடுறாங்க. நாலு பேரும் திகைச்சு போய் ஒருத்தர் மூஞ்ச ஒருத்தர் பாத்துட்டு நிக்கிறாங்க. ஈஸ்வரி அவங்க ரூம்ல உட்கார்ந்து சோக கீதம் பாடிட்டு இருக்க அவங்க தோல்ல சாஞ்சி Iniya வும் அதுக்கு ஒத்து போறாங்க. இதோட எத்தனை தடவை பாட்டி டாடி அங்கேயும் இங்கேயும் போயிட்டு வந்துட்டாரு, ஏன் நம்ம வீட்டுல மட்டும் இப்படி நடக்குது, என் ஃப்ரெண்ட்ஸ் எல்லாருமே அவங்க அம்மா அப்பா கூட ஜாலியா இருக்காங்க, நான் மட்டும் எப்போ என்ன நடக்கும்னு பயந்துகிட்டே இருக்கணுமா? இந்த தடவை டாடி போனா அவ்வளவுதான் பாட்டி, அவங்க புது வீட்டுக்கு கூட்டிட்டு போயிடுவாங்க, அப்புறம் நான் டாடிய பார்க்கவே முடியாது அப்படின்னு சொல்லிட்டு இருக்க Iniya வை கன்னத்தை பிடிக்கிறாங்க ஈஸ்வரி. நம்மளுக்கும் பாவமா தான் இருக்கு. உள்ளார சரியா Gopi வர்றாரு. அவர் அங்க இருக்க சேர்ல உட்காந்துட்டு Iniya ன்னு கூப்பிட, என்கிட்ட பேசாதீங்க டாடி, இன்னும் ரெண்டு நாள்ல கிளம்பிடுவீங்கன்னு அவங்க சொல்றாங்க, அதுக்கு நீங்க எதுவுமே சொல்லாம இருக்கீங்க அப்படின்னு Iniya கேட்க, சத்தியமா சொல்றேன் Raadhika வோட மனசுல அப்படி ஒரு எண்ணம் இருக்குன்னு எனக்கு தெரியவே தெரியாது, எனக்கே அதை கேட்கும் போது ஷாக்கா தான் இருந்துச்சு அப்படின்னு Gopi சொல்ல, நீங்க வரமாட்டேன்னு சொல்லியிருக்கணும் டாடி, அவங்கள போக சொல்லிட்டு நீங்க இங்கேயே இருப்பேன்னு சொல்லியிருக்கணும் அப்படின்னு Iniya சொல்ல, don't worry நான் Raadhika கிட்ட பேசுறேன் ஓகே அப்படின்னு சொல்ல, சோகத்தோட மறுவடிவமா உட்கார்ந்திருக்க ஈஸ்வரிய பார்த்து என்னமாங்கிறாரு Gopi. ஏன் தலையில எழுதியிருக்க மாதிரி வேற யாருக்குமே எழுதியிருக்காதுடா, மூத்த பிள்ளைய பெத்துட்டு இன்னைக்கு வீட்டை விட்டு போவானா நாளைக்கு வீட்டை விட்டு போவானான்னு பயந்துகிட்டே இருக்க வேண்டியிருக்கு, உங்க அப்பா போனதுக்கு நான் போய் சேர்ந்திருக்கணும்டா அப்படின்னு ஈஸ்வரி சொல்ல Gopi அதிர்ச்சி ஆகுறாரு. பாட்டி அப்படின்னு Iniya கூப்பிடுறாங்க. இது எதையுமே பாத்திருக்க வேண்டியது இல்லல்ல அப்படின்னு ஈஸ்வரி சொல்ல, என்னம்மா எதுக்காக இப்படி பெரிய வார்த்தையெல்லாம் பேசுறீங்க, பிளீஸ் தயவு செய்து அப்படி எல்லாம் பேசாதீங்கிறாரு Gopi. நீ போக போறேன்னு சொன்ன அடுத்த நிமிஷமே Iniya அழ ஆரம்பிச்சுட்டா.
செழியனுக்கும் வருத்தம் இருக்கு, ஆனா அவன் காட்டிக்க மாட்டான். எனக்கு உலகமே இடிஞ்சு தலையில விழுந்த மாதிரி ஆயிடுச்சு. நீ எங்களெல்லாம் விட்டுட்டு Raadhika கூட போயிடுவல்ல, போனா அடுத்த நிமிஷமே சண்டை போட ஆரம்பிச்சிடுவா, அப்புறம் உனக்கு ஏதாவது ஆயிடும். தேவையா Gopi இதெல்லாம்? இங்க உனக்கு என்ன குறை? எல்லாரும் உன்னை நல்லா தானே பாத்துக்கிறோம் அப்படின்னு ஈஸ்வரி கேட்க, எனக்கு புரியுதுமா அப்படின்னு சங்கடத்தோட சொல்றாரு Gopi. குலதெய்வம் கோவில்ல வச்சு நீ எனக்கு சத்தியம் பண்ணி கொடுத்திருக்க, என்னை விட்டு எங்கேயும் போக மாட்டேன்னு, அப்புறம் எப்படிடா நீ போவ அப்படின்னு ஈஸ்வரி கேட்க என்ன பதில் சொல்றதுன்னு தெரியாம முழிக்கிறாரு Gopi. டாடி பிளீஸ் டாடி, உங்களை கெஞ்சி கேக்குறேன், இங்க இருந்து போகாதீங்க டாடி அப்படின்னு Iniya சொல்ல, ஐயோ எதுக்கு இந்த கெஞ்சுற வார்த்தையெல்லாம், பேசலாம், நான் Raadhika கிட்ட பேசுறேன் அப்படின்னு Gopi சொல்ல, உச்சு கொட்டுற Iniya, நாளைக்கு என்னோட காம்படிஷனோட ஃபைனல் நடக்க போகுது, அதுக்கு முன்னாடி இப்படி ஒரு விஷயத்த சொல்லிட்டாங்க, என்னால காம்படிஷன்ல கூட நிம்மதியா பார்ட்டிசிபேட் பண்ண முடியலன்னு கூட தெரியல டாடி இப்படின்னு Iniya சொல்ல, நோ நோ இனியாமா, என்னடா இப்படி பேசுற, that is different, this is different, ரெண்டையும் ரெண்டையும் போட்டு கன்ஃபியூஸ் பண்ணிக்காத ஓகே அப்படின்னு Gopi சொல்ல, Iniya பேசாம தலையை குனிஞ்சுக்கிறாங்க. Gopi, வீட்டுல நிம்மதியா இருந்தா தானேடா வெளியில சந்தோஷமா இருக்க முடியும், நினைச்சது செய்ய முடியும். வீடே சந்தோஷமா இல்லாத இடமா ஆயிடுச்சுன்னா எப்படிடா? நீதான்டா எங்க சந்தோஷமே, நீ இல்லைன்னா எப்படி சொல்லு அப்படின்னு ஈஸ்வரி கேட்க, என்னம்மா நான் தான் பாத்துக்கிறேன்னு சொல்றேன்ல அப்படின்னு Gopi சொல்ல பெருமூச்சு விடுறாங்க ஈஸ்வரி. போகாதீங்க டாடி பிளீஸ், எங்க கூடவே இருங்க அப்படின்னு Iniya சொல்ல, நான் போமாட்டேன்டா, உங்களெல்லாம் விட்டுட்டு நான் எங்கேயும் போக மாட்டேன்டா, உங்க கூடவே இருக்கேன், எனக்கு உங்க கூட இருக்கும்போதுதான் நிம்மதி சந்தோஷம் எல்லாமே. அம்மா இனியாமா, நான் Raadhika கிட்ட பேசுறேன் ஓகே அப்படின்னு Gopi சொல்ல நம்பாம பாக்குறாங்க Iniya. நீ பேசினா அவ கேப்பாளா அப்படின்னு ஈஸ்வரி சந்தேகமா கேட்க, அவர் கேக்குற விதத்துல நான் பேசுறேம்மா, ராதிகாவுக்கு என் மேல நிறைய அக்கறை இருக்கு, அவளுக்கு இந்த சுச்சுவேஷன் புரியுது, நான் பேசுறேன் பேசுறேன் ஓகே அப்படின்னு Gopi கேட்க, அவளை வேணா நீ போ சொல்லு, ஆனா நீ போக கூடாதுப்பா அப்படின்னு ஈஸ்வரி சொல்ல, யாரும் போக வேண்டாமா, யாரும் போக வேண்டிய அவசியம் வராது, முதல்ல நீங்க ரெண்டு பேரும் ஒரி பண்ணிக்காதீங்க, நீங்க ஒரி ஆனீங்கன்னா எனக்கும் ஒரி ஆகும், தேவையில்லாத டென்ஷன், இந்த பிரச்சனைக்கு நானே கூடிய சீக்கிரம் முடிவு கட்டுறேன், மறுபடியும் கிளம்பி போற பேச்சே வரக்கூடாது, நான் நான் ஏதாவது பேசுறேன் ஓகே, don't worry, முதல்ல நீங்க ரெண்டு பேரும் சந்தோஷமா இருங்க, நிம்மதியா இருங்கன்னு Gopi சொல்ல இனியாவும் ஈஸ்வரியும் ஒருத்தர் ஒருத்தர் பாத்துக்கிறாங்க. நைட் ஆகுது. Raadhika பெட்ல உட்கார்ந்திருக்க உள்ளர வர்ற Gopi பக்கத்துல உட்கார்ந்து, அம்மா Iniya ரொம்ப அப்செட்டா இருக்காங்க Raadhika அப்படிங்கிற Gopi, Raadhika திரும்பாம உட்கார்ந்திருக்க, ஏன் உங்ககிட்ட தான் பேசிட்டு இருக்கேன், அம்மா Iniya ரொம்ப அப்செட்டா இருக்காங்க அப்படின்னு Gopi சொல்ல, நாளைக்கு மறுநாள் திடீர்னு பொட்டியும் கையுமா அவங்க முன்னாடி நிக்கிறதுக்கு இன்னைக்கே சொல்றது பெட்டர் இல்லையா அப்படின்னு Raadhika சொல்ல, அப்ப பத்து நாள் முடிஞ்ச உடனே கிளம்பிடலான்னு நீயே ஒரு முடிவுக்கு வந்திருக்கியா அப்படின்னு Gopi கேட்க, நீங்க பாக்யாவுக்கு பத்து நாள் வாடகை தானே கொடுத்தீங்க, அதனால நானும் பத்து நாள்னு பிக்ஸ் பண்ணிட்டேன், அதுவே அதிகம்தான், இப்ப கிளம்பி போறதா இருந்தா கூட எனக்கு ஓகே அப்படின்னு Raadhika சொல்ல, எனக்கு ஓகே இல்ல ராதிகாங்கிறாரு Gopi. ஏன் அப்படின்னு Raadhika கேட்க, ஏன்னா என்னத்த சொல்றது, நான் இங்கதான் நிம்மதியா சந்தோஷமா இருக்கேன் அப்படின்னு Gopi சொல்ல, ஏன் என் கூட இருந்தா அதெல்லாம் கிடைக்காதுன்னு சொல்றீங்களா அப்படின்னு Raadhika கேட்க, ஏய் உடனே அப்படி சொல்லணுமா, நான் அப்படியெல்லாம் சொல்லல, நான் இங்க இருக்கும்போது சந்தோஷமா இருக்கேன், அப்படின்னு Gopi சொல்ல, உங்களுக்கு பிடிச்சிருக்குங்கிறதுக்காக சம்பந்தமே இல்லாத இடத்துல என்னாலெல்லாம் இருக்க முடியாது Gopi அப்படின்னு Raadhika சொல்ல திகைச்சு போய் பாக்குறாரு Gopi. நாளைய ப்ரோமோவுல Iniya பரதநாட்டிய ட்ரெஸ்ல நிக்கிறாங்க. இனியாவோட அம்மா அப்பா ரெண்டு பேரும் ஸ்டேஜுக்கு வாங்க அப்படின்னு ஆங்கர் கூப்பிட Gopi யும் Raadhika வும் கம்பீரமா மேடையில வந்துட்டு இருக்காங்க. இன்னொரு பக்கம் வர்ற பாக்யாவும் இனியாவோட இன்னொரு பக்கம் நிக்கிறாங்க. அவங்க உங்க அம்மா, அப்ப இவங்க அப்படின்னு ஆங்கர் கேட்க Iniya சலிப்பா தலையை திருப்புறாங்க. என்ன Iniya, எங்களுக்கெல்லாம் ஒரு அம்மா தான், உனக்கு மட்டும் ரெண்டு அம்மாவா அப்படின்னு கூட போட்டி போடுற ஒரு பையன் கேட்க ஈஸ்வரியும் செழியனும் தலையில கைய வச்சுக்கிறாங்க. எல்லாரும் கை கொட்டி சிரிக்கிறாங்க. என்ன டிஃபரெண்டான ஃபேமிலியா இருக்கேன்னு இன்னொரு பொண்ணு சொல்ல இனியாவும் பாக்யாவும் ஏதோ சொல்ல வர்றாங்க. என்ன சொல்றாங்க? இந்த ட்ரையாங்கிள் எப்பதான் முடிவுக்கு வரும்ன்றத அடுத்தடுத்த எபிசோட்ல பாக்கலாம் ஃப்ரெண்ட்ஸ்.